Hello friends, pandian stores சீரியல்லேருந்து விலக என்ன காரணம் அப்படின்னு vasanth vasi ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் விஜய் டிவியில் பல வருஷமாக வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு சீரியல். அண்ணன் தம்பி பாசத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த தொடர் கூட்டு குடும்பத்தில் வாழ்கிற அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக காட்டியிருப்பாங்க. இதனாலேயே இந்த ஒரு பர்டிகுலர் சீரியல் மக்களோட ஆதரவை அதிகமாக பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்ட் ஒன் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் முடிவடைஞ்சது. அதே வேகத்தோட அப்பா மகனோட பாசத்தை மையப்படுத்தி பாண்டியன் ஸ்டோர் டூவும் இப்போது வெளியாகியிருக்கு. ஃபர்ஸ்ட் சீசனில் நடித்த நிறைய பேர் இந்த செகண்ட் சீசன்லேயும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக தான் ஃபர்ஸ்ட் சீசனில் நடித்த வெங்கட் ரெண்டாவது சீசன்லேயும் ஜாயின் ஆயிருக்காரு. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் senthil அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு வந்தவர் தான் vasanth vasi. இவர் இப்போது இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லேருந்து விலக போவதா ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ இதனால் இவர் ஏற்கனவே கொடுத்த ஒரு பர்டிகுலர் பேட்டி பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இல்லை அவர் பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லேருந்து நான் விலகுறேன் அப்படிங்கிற வதந்தியை நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓ vasanth vasi நடிச்சிட்டு இருந்த senthil கதாபாத்திரத்தில் சீரியல் நடிகரான வெங்கட் நடிக்க இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.